தினத்தந்தி நாளிதழ் TNPSC group four பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். தொடரை நூலுடன் பொருத்துக. ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி. நாய்க்கால் சிறுவிரல் போல். நாலடியார். மனைக்கு விளக்கம் மடவாள். நான்மணிக்கடிகை. அன்பின் வழியது உயிர்நிலை. திருக்குறள். Answer option C. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே இப்பாடல் வரி எந்நூலில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ் மூவாயிரம். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். இதனை இயற்றியவர் திருமூலர். பட்டியல் ஒன்றில் உள்ள தொடர்களை பட்டியல் இரண்டில் உள்ள அடியவர்களுடன் பொருத்துக. தொடர் அடியவர். அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்க வாசகர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் திருஞான சம்பந்தர். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். ஏழிசையாய் இசை பயனாய் இன்னமுதாய் சுந்தரர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். திருமந்திரம் சைவ திருமுறைகளுள் டேஷ் திருமுறை ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் பி பத்தாம் திருமுறை ஆகும். திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. இது தவறு. நூற்றி ஒன்று. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். கீழ்கண்ட கூற்றுக்களில் எவை சரியானவை? கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. இது சரி. மாயா சனகப்படலம் ராமாயணத்தில் இல்லாதது. இது தவறு. மாயா சனக படலம் அப்படிங்கிறது கம்பராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு படலம். சீதையோட தந்தை சனகனைப் போல ஒரு உருவம் படைத்து சீதையின் முன்னிறுத்தி ராவணனுக்கு இணங்கி போகுமாறு பேச செய்கிற படலம் தான் இந்த மாயா சனக படலம்.
கம்பர் நூறு பாடல்களுக்கு ஒருமுறை தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை போற்றியுள்ளார். நூறு பாடல்கள் இல்லை, ஆயிரம் பாடல்களுக்கு ஒருமுறை தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை போற்றியுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரியானவை.
பட்டியல் ஒன்றில் உள்ள செய்யுள் தொடர்களை பட்டியல் இரண்டில் உள்ள புலவர்களோடு பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்து எழுதுக. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பு அழிந்தா உயிரும் அழியும். இது யார் சொன்னதுன்னா திருமூலர். திருமூலர் திருமந்திர நூலில் வந்து சொல்லியிருக்காரு. மீதூன் விரும்பேல்.
மீதூன் விரும்பேல்னா அளவுக்கு அதிகமாக உண்ணுவது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். இதை வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க ஆத்திச்சூடியில். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது வந்து மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் சொல்லியிருக்காங்க. நீரின்றி அமையாது உலகு, இது Thiruvalluvar. Two four three one option C தான் சரியான விடை. பொறுத்துக்க. நூல் புலவர், பெரிய புராணம் சேக்கிழார், ராமாயணம் கம்பர், சீராபுராணம் உமறு புலவர், Seevaka Chintamani Thiruthakka Thevar. Three four answer option A. மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு தொகையும் பத்து பாட்டும். முக்கூடற் பள்ளு முக்கூடற் பள்ளு எவ் இலக்கிய வகை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி புலன். வடநாட்டு ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் கற்பிக்க இயற்றப்பட்ட பாட்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டை எழுதினது கபிலர். குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூத்தொம்பது வகையான மலர்களை வந்து கபிலர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. திருக்கைலாய ஞான உலா இயற்றியவர் யார்? Answer option A Cheraman Perumal Nayanar. உலா நூல்களில் முதல் நூல் தான் இந்த திருக்கைலாய ஞான உலா. இந்த நூலை வந்து தெய்வீக உலா, ஆதி உலா அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறளில் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி பத்து. அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை. மூன்றாம் திருவந்தாதி எழுதியவர்? Answer option A Peyalvar. மூன்றாம் திருவந்தாதி நூறு பாசுரங்களை உடையது. நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்போட ஒரு பகுதி. பன்னிரு ஆழ்வார்களில் தலைவராக கருதப்படுபவர்? Answer option B Nammalvar. Nammalvar பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி என்று அழைக்கப்படும் திருக்குருகூர். உணவு கொடுப்பதே உயர்வான அறம் என குறிப்பிடும் நூல்? Answer option A Elathi. Elathi பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்கு அடிகளில் ஆறு அருங்கருத்துக்களை கூறுவது இந்த நூல். ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆகியவற்றால் ஆன மருந்துக்கு ஏலாதி என பெயர். அது மாதிரி ஏலாதி வந்து ஆறு அருங்கருத்துக்களை கூறுது. இந்த மருந்துகளை உண்பவரோட உடல் வந்து உடலில் நோயை போக்கும். அது மாதிரி இந்த நூலை கற்போரின் அறியாமையை வந்து இந்த ஏலாதி நூல் அகற்றும். சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல்? Answer option A Perumpanarruppadai. பெரும்பாணாற்றுப்படையோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இதோட பாவகை ஆசிரியப்பா.
வரலாற்று புலவர் என அழைக்கப்படுபவர்? Answer option B Mamulanar. Madurai Kanchi என்னும் நூலில் வரும் காஞ்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையாமை. காஞ்சி என்ற சொல்லுக்கு நிலையாமை என்று பொருள். மதுரையின் சிறப்புகளை பாடுவதாலும் நிலையாமையை பற்றி கூறுவதாலும் இந்த நூலுக்கு வந்து மதுரை காஞ்சி என்று பெயர். இந்த நூல் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. மதுரை காஞ்சியோட பாட்டுடை தலைவன் தலையாலங்கனத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். பஞ்சமி நோன்பு பற்றி குறிப்பிடும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி நாககுமார காவியம். நாககுமார காவியத்தோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதில் உள்ள பாடல்கள் வந்து நூற்றி எழுபது பாடல்கள், ஐந்து சருக்கங்கள். இது அமைந்த பாவகை வந்து விருத்தப்பா. இந்த நூலோட வேறு பெயர் நாகபஞ்சமி கதை. வளையாபதியின் பாவகையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ விருத்தப்பா. வளையாபதியோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இது ஒரு சமண காப்பியம். இது இது விருத்தப்பாவால் ஆனது. நரம்பின் மறை என்று இசையை பற்றி குறிப்பிடும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். உண்மை நெறி விளக்கம் என்ற நூலை எழுதியவர்? Answer option C Umapathi Sivachariyar. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர்? Answer option D Paranar. அரியாசனம் உனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ்விடு தூது. தமிழ்விடு தூது மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவது இந்த தமிழ்விடு தூது. இந்த நூல் வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டுள்ளது. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? Answer option C Milaikizhan Nalvettanar. இந்த பாடல் வந்து நற்றிணை பாடல். இதை எழுதினவர் மிளைகிழான் நல்வேட்டனார். நொண்டி வகை நாடகங்கள் தோன்றிய நூற்றாண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி கிபி பதினேழாம் நூற்றாண்டு. சரியாக பொருத்துக. நூல் மொத்த பாடல்கள். வில்லிபாரதம் நான்காயிரத்து முந்நூற்று ஐம்பது, தேம்பாவணி மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து, திருமந்திரம் மூவாயிரம், காந்தி புராணம் ஈராயிரத்து முப்பத்து நான்கு. வில்லி பாரதத்தை எழுதினது வில்லிபுத்தூரார், தேம்பாவணி எழுதினது வீரமாமுனிவர், திருமந்திரத்தை எழுதினது திருமூலர், காந்தி புராணம் எழுதினது Asalambigai Ammaiyar. Answer option C. பயண இலக்கிய முன்னோடி என அழைக்கப்படும் நூல்கள்? ஆப்ஷன் ஏ ஆற்றுப்படை நூல்கள்.